ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் முத்துலிங் K G B gaming Tamil channel. அதுக்கு நான் வீடியோ பார்க்க லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. அதில் என்ன அந்த king V S S gun skin power இப்போ தான் டைம் கிடச்சிச்சு. ஸோ நான் ஸ்பின் பண்ணி பார்த்தேங்க. இந்த இந்த கண்ணு எதுக்கு எடுத்தோன்னு எனக்கு அப்புறம் தான் யோசிச்சேன், எதுக்குடா எடுத்தோன்ட்டு. சரி பரவாயில்ல ஒரு கலெக்ஷன் ஆகிட்டா சொல்லிட்டு இந்த கன் அந்த ஏதோ ஒரு வேகத்தில் டக்கு டக்குன்னு ஸ்பின் பண்ணிட்டேன் பார்த்துக்கோங்க. இதை வந்து ஓபி ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்னு அன்றைக்கி வந்த ஒரு அன்றைக்கே எடுத்துட்டேன் இந்த கன் ஸ்கின்னு. எடுத்து நான் எவ்வளோ நாள் கழிச்சு வீடியோ போட முடியும். இந்த மாஸ்டருக்கு என்கிட்ட இருக்குது. இந்த கோடாரி கொடுப்பான்னு தான் நினச்சேன். நான் கடைசியில் எதிர்பார்க்காததில் இந்த விஎஸ்எஸ் கொடுத்துட்டான் வெறும் நூற்றி ஐம்பது டைமண்டில். நூற்றி ஐம்பதா எத்தனை டைமண்டில் கொடுத்தான்னு தெரியல. டேய் எனக்காக கொடுத்துருக்கீங்க எவ்வளோ நூற்றி ஐம்பதா? ஆமாம், டேய் நூற்றி ஐம்பது கூட வரல, கம்மி டைம்லேயே கொடுத்துட்டான். நீங்கள் இப்படி பண்ண மாட்டீங்களாடா அப்படின்னு இருந்துச்சு. ஏன்னா இப்போ இவ்வளோ நாள் என்ன பண்ண மாட்டான், இப்போ கொஞ்சம் லக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம பேரை மாற்றிட்டோம்னா கேஜிஎம்பி ஒயிட்டின்னு போட்டாச்சு, கேஜிஎம்பி ஒயிட் பிரியா ஒயிட்டின்னு இருந்துச்சுல, அதை மாற்றியாச்சு. நான் கொஞ்சம் ஒரு அவசரப்பட்டுட்டேங்க. ரெண்டு கிரேட்டு மூணு கிரேட்டில் ஒரு இது கொடுத்தான் பார்த்துக்கோங்க. நான் அவசரப்பட்டு ஐநூறு டைமண்டு நான் அதுக்கே போட்டுட்டேன். அது எதுன்னு உங்களுக்கு நம்ம கொஞ்சம் மொட்டையாக சொல்லுவேன், அதனால் புரியாது. இதில் இப்போ உடனே இப்போ அந்த வீடியோ காட்டும்போது நான் சொல்கிறேன், ஏன்னா அப்போ தான் அதுக்கு வந்து அர்த்தம் கரெக்டாக தெரியும் பார்த்துக்கிடுங்க, சரிங்களா? இது வீக்லி மந்த்லி இது மூணுமே போட்டேங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவு பண்ணிட்டேங்க. இந்த இதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கிட்டத்தட்ட போட்டேங்க. அதனால் இந்த வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணாங்க லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. என்ன காசு இதில் வந்து ஏர் ட்ராப் கிடச்சிச்சு. மூணு ட்ராப்பில் ஏர் ட்ராப்பில் அந்த பாக்ஸில் இந்த ஒரு எலைட் பாஸிலோட ரூட் பாக்ஸ் கிடச்சிட்டு. அந்த சேடோ எலைட் பாஸ் குளோவால் இருக்குல்ல, வெறும் மூணு கிரேட் ஓப்பன் பண்ணுங்க. ஏ மூணு கிரேட்டில் இப்படி கொடுக்கானா அப்போ நம்ம ஒரு ஐநூறு டைம் கொடுத்தானா ஐம்பது கிரேட்டில் ஏதாவது கொடுப்பான்னு சொல்லிட்டு பேராசைப்பட்டுட்டேன். நான் பெரிய தப்புன்னு அப்படி தான் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் டைம் கொடுத்த சிலவங்களுக்கு கிடைக்க மாட்டேக்கு. பார்த்துருப்பீங்க நிறைய வீடியோ. மூணு கிரேட்டில் இந்த ஒரு கிரேட்டில் கிடச்சிது சந்தோஷத்தில் நான் என்ன பண்ணிட்டேன், அவசரப்பட்டு ஒரு அறநூற்றி நாற்பத்தேழு டைமண்ட் வச்சுருந்தேங்க. அழகாக ரெண்டு புய்யா பஸ் போடுறதுக்கு டைம் வந்துச்சு. நான் தப்பு பண்ணிட்டேன். எனக்கு அப்புறம் போட்ட அப்புறம் தான் அப்புறம் வேஸ்ட்டு பண்ண அப்புறமா பிரோஜனம் வருத்தப்பட்டு ஒரு பிரோஜனமும் கிடையாது. ஆனால் அதுவும் ரொம்ப வருத்தப்பட்டேன், எதுக்குடா அதுக்கு போய் போட்டோம் அப்படின்ச்சு. இந்த பாருங்க, இந்த க்ளோவெல்லாம் ஒரு வெறும் ஒரே ஒரு கிரேட்டில் மட்டும் கிடச்சிச்சு. சரி அதுவும் மூணு கிரேட்டில் அது கிடச்சிருக்கே, அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஐநூறு டைம் கொடுத்து ஒரு ஐம்பது கிரேட்டில் கெட எடுப்போம் அப்படின்னு ஆசைப்பட்டு பேராசைப்பட்டேன். சரி ஏண்டா வேறு ஏதாவது கொடுப்பான்னு நினச்சிங்க. ஒன்று பண்டல் கொடுத்துருந்தா கூட மனசாரி இருக்குங்க சத்தியமாக. ஏதாவது ஒரு இது கூட கொடுத்துருந்தா ஆறி இருக்கும். ஆனால் அவன் என்ன கொடுத்தான் தெரியுமாங்க? சரி சத்தியமாக இது யார் இங்கே பாருங்க, பேராசைப்பட்டுருந்தா பொறா கைப்புள்ள ஐம்பது கிரேட்டு ஐநூறு லெவலா ஐயாயிரம் லெவலா. ஆ இப்போ பாருங்கள் ஸ்பின் பண்ணுவோம் பாருங்கள், டவார்னு ஸ்பின் பண்ணுவேன். என்ன கிடைக்க மாட்டோம் பாருங்களேன். ஒரே ஒரு எலைட் பஸ்ஸில் உள்ள ஸ்கேட்டிங், அதுவும் இப்போது பழைய எலைட் பஸ் ஸ்கேட்டிங்கில் புதுசாக வந்த எலைட் பஸ்ஸில் ஸ்கேட்டிங். மனசு அப்படி எப்படி இருந்துச்சு தெரியுமா? சரியான இதாகிட்டு எனக்கு. டேய் என்னடா இது, வெறும் ஐம்பது கிரேட்டில் வேறு ஏதாவது கொடுத்துருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேனடா. சத்தியமாக எனக்கு ரொம்ப பேஜாராகிட்டு எனக்கு. நான் ரொம்ப செலவு பண்ணிட்டேங்க. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணாங்க லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பெல் வரும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் போகிற வீடியோ டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எனக்கு பத்து பைசா கூட கிடைக்காது. சும்மா தேவையில்லாமல் கேமுக்கு நான் காசு போட்டு தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுவாட்டா போட்டுட்டேன். ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி இரநூறுவாக்கு மேலேயே போட்டுட்டேன் இன்றைக்கி.
வீக்லி மந்த்லி, அப்புறம் அந்த தொண்ணூறுரூவா வீக்லி எல்லாமே போட்டிருக்கேன். அப்புறம் போய் எண்பது ரூபா டாப்அப் வேறு பண்ணி க்ளோவால் வேறு எடுத்திருக்கேன். அந்த எண்பது ரூபா டா டாப்அப் பண்ணால் அந்த க்ளோவால் கிடைக்கும் பார்த்தீங்களா, அது வேறு பண்ணி எல்லாமே எடுத்திருக்கேன். அதனால நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணாங்க லைக் பண்ணிக்கிடுங்க. லைக்கு தானேங்க, லைக் மட்டும் பண்ணி.